ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. சாதனா பாதையில் ஒரு பக்தர் சவால்களையும் பிரச்சனைகளையும் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும்? அற்புதமான மற்றும் மறக்க முடியாத உதாரணங்களுடன் பகவான் இன்று நமக்கு நினைவூட்டுகிறார். கலியுகத்தின் தீய விளைவுகள் இதயம் முழுவதும் கருணையால் நிறைந்த பேச்சில் உண்மை நிறைந்த உடல் மற்றவர்களின் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மனிதனை என்ன செய்ய முடியும்? அன்பின் உருவங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக சந்தனத்தை அரைத்தாலும் அது நறுமணத்தை மட்டுமே தரும், வேறு எதையும் கொடுக்காது. அதுபோல நீங்கள் கரும்பை எவ்வளவு கடினமாக நசுக்கினாலும் அது இனிமையான சாற்றை மட்டுமே தரும். தங்கத்தை நெருப்பில் போடும்போது அது கூடுதல் பிரகாசத்துடன் பிரகாசிக்கிறது. அதுபோல ஒரு உண்மையான பக்தர் அனைத்து பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிரமங்கள், பழிகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். ஆனால் அவர் ஒருபோதும் கடவுளை விட்டு வெளியேறவே மாட்டார். அவர் முழுமையான சரணாகதியுடன் கடவுளை பின்பற்றுவார். கடவுள் தனது பக்தர்களை பல வழிகளில் சோதிப்பார். இந்த சோதனைகள் அனைத்தும் அவரை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லும் படிகள். ஒரு உண்மையான பக்தர் தனது நடத்தையின் புனித தன்மையும் அவரது நம்பிக்கையின் ஆழத்தை நிரூபிக்கும் ஒரு புனிதமான வாழ்க்கையை நடத்துகிறார். அவர் அனைத்து பிரச்சனைகள், சிரமங்கள் மற்றும் பிரச்சனைகளை பொருட்படுத்தாமல் முன்னேறி சென்று தனது வாழ்க்கையின் நோக்கத்தை அடைவார். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறும் தெய்வீக சொற்பொழிவு.
ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு. ஏமாற்றங்களும் துயரங்களும் வாழைப்பழத்தின் தோலை போன்றவை. அவை சுவையை பாதுகாக்கவும் பழத்தை இனிமையாக நிரப்பவும் அனுமதிக்கின்றன என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.